சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் இன்றைய தினமும் சந்தித்திருக்கின்றேன். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை தொடங்கிய ஹிஸ்புல்லா, வெளியான வீடியோ ஆதாரம், உற்று கவனிக்கும் உலக நாடுகள், ஹமாஸின் புதிய தலைவராக மாறும் யஹ்யா சின்வார், அல் ஜசீரா தகவல், பெய்ரூட்டில் அதிக சத்தத்துடன் பறந்த இஸ்ரேல் போர் விமானங்கள், பீதியில் மக்கள், ஆறாயிரம் சிறப்பு போலீசார், ஐநூறு சிறைச்சாலைகள், கலவரங்களை கட்டுப்படுத்த பிரித்தானிய அரசு அதிரடி, வங்கதேசத்தில் அமையும் இடைக்கால அரசு நள்ளிரவில் பரபரப்பு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். மத்திய கிழக்கு பகுதியில் மிகவும் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இதற்கிடையே இப்போது திடீரென ஹிஸ்புல்லா குழுவினர் இஸ்ரேல் மீது தாக்குதலை ஆரம்பித்துள்ளனர். இதனால் எங்கு அப்பகுதியில் முழுவீச்சிலான போர் தொடங்குமோ என்ற அச்சம் அதிகரித்துள்ளது. உலக நாடுகள் இப்போது அங்கு நிலவும் சூழலை கூர்ந்து கவனித்து வருகின்றன. இந்நிலையில் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா ஆயுத குழு இப்போது வடக்கு இஸ்ரேல் மீது திடீர் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை தொடங்கியுள்ளது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வடக்கு இஸ்ரேலில் ஏக்கர் என்ற பகுதிக்கு அருகே அமைந்துள்ள இரண்டு ராணுவ தளங்களை குறிவைத்து ஹிஸ்புல்லா அமைப்பினர் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அதேபோல மற்றொரு இடத்தில் இஸ்ரேல் ராணுவ வாகனத்தை குறிவைத்து அவர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இது தொடர்பாக இஸ்ரேல் ராணுவமும் சில முக்கிய தகவல்களை தெரிவித்துள்ளது. அதாவது லெபனானில் இருந்து பல ட்ரோன்கள் இஸ்ரேலை நோக்கி வருவது அடையாளம் காணப்பட்டதாகவும் அவற்றில் சிலவற்றை இஸ்ரேல் ராணுவம் இடைமறித்து அழித்ததாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் அதையும் தாண்டி ஹிஸ்புல்லா அமைப்பினர் நடத்திய இந்த தாக்குதலில் இஸ்ரேல் கடலோர நகரமான நஹாரியாவின் பொதுமக்கள் பலர் கொல்லப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. அங்குள்ள பேருந்து நிலையம் அருகே ட்ரோன் தாக்கிய நிலையில் பொதுமக்கள் பலரும் அதில் காயமடைந்துள்ளனர். தளபதி ஃபுவாட் ஷூக்ரின் படுகொலைக்கான பதிலடியாக ஹிஸ்புல்லா அமைப்பு இப்போது இஸ்ரேல் மீது இந்த தாக்குதலை நடத்தியதாக முதலில் கூறப்பட்டது. இருப்பினும் இது பதிலடி தாக்குதல் இல்லை, அதை நாங்கள் இன்னும் ஆரம்பிக்கவில்லை என்று ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. இந்த விடயமானது அப்பகுதியில் பதற்றத்தை அதிகரித்தே இருக்கிறது. தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் யுத்தத்தில் இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு நடத்திய ட்ரோன் தாக்குதல் தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இருபது கிலோமீட்டர் இஸ்ரேலின் உள்பகுதி வரை நுழைந்து லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பு ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ ஆதாரங்களை இஸ்ரேல் உள்ளூர் தொலைக்காட்சிகள் வெளியிட்டுள்ளன. அதில் ட்ரோன்கள் மக்கள் குடியிருப்பு பகுதிக்கு அருகே விழுந்து நொறுங்குவதை பார்க்க முடிகிறது. இந்த தாக்குதல் இஸ்ரேலிய படைகளின் இருப்பிடத்தை குறிவைத்து நடத்தப்பட்டதாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. ஆனால் அவை மக்கள் குடியிருப்பு பகுதியை தாக்கியதில் குடிமக்கள் சிலர் காயமடைந்துள்ளனர். அவர்களில் சிலர் மோசமான நிலையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக இன்று எல்லைக்கு வடக்கே சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லெபனான் நகரமான மேஃபடூனில் உள்ள ஒரு வீட்டில் திடீர் ஏவுகணை தாக்குதல் நடந்தது. இதில் ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்த நான்கு பேர் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதை இஸ்ரேல் நடத்தியிருக்கலாம் என கூறப்படுகிறது. எனவே இதற்கு பதிலடியாக இப்போது ஹிஸ்புல்லா இந்த ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது.
மறுபுறம் நேற்று மாலை ஏழு முப்பது மணிக்கு ஹிஸ்புல்லா தலைவர் சையத் ஹசன் நஸ்ரல்லா உரையாற்றினார். இதற்கிடையே இஸ்ரேல் போர் விமானம் முப்பது நிமிடத்திற்கும் மூன்று முறை சத்தம் எழுப்பியவாறு பெய்ரூட் நகரில் சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் பொது இடங்களில் நின்றிருந்த மக்கள் சிதறியடித்து பாதுகாப்பான இடத்திற்கு ஓடினர். பெய்ரூட்டில் உள்ள படாரோ மாவட்டத்தில் உள்ள ஹஃபேயில் மக்கள் சிதறியடித்து ஓடியதை பார்க்க முடிந்தது என ராய்டர்ஸ் ரிப்போர்ட்டர் தெரிவித்துள்ளார். லெபனானில் மோசமான நிலை நிலவி வருவதால் அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகள் தங்கள் நாட்டு மக்களை உடனடியாக அங்கிருந்து வெளியேறும்படி அறிவுறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் ஸ்மைல் ஹனியே கடந்த வாரம் ஈரானில் கொல்லப்பட்டார். இதனை அடுத்து அந்த அமைப்பின் ராணுவ பிரிவு தலைவர் முகமது டெய்ஃபும் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்தது. இந்நிலையில் ஹமாஸ் அரசியல் பிரிவின் புதிய தலைவராக யஹ்யா சின்வர் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அந்த அமைப்பின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. முகமது டெய்ஃபின் நெருங்கிய நண்பரான யஹ்யா சின்வர் அமைப்பின் ராணுவ பிரிவை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகித்துள்ளார். இருப்பினும் கத்தாரில் பல ஆண்டுகளாக ஹனியே தஞ்சம் அடைந்ததைப் போல் அல்லாமல் காசாவிலேயே யஹ்யா சின்வர் வசித்து வந்தார். பொது வழிகளில் இவர் அதிகம் தோன்றவில்லை. இருப்பினும் ஹமாஸ் அமைப்பின் நிர்வாகத்தின் மீது தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தி வருபவராக அறியப்படுகிறார். இஸ்ரேல் மீது கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல் நடத்தியதில் முகமது டெய்ஃப், இஸ்மாயில் ஹனியே மற்றும் யஹ்யா சின்வர் ஆகிய மூன்று பேரும் மூளையாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது அவர்களில் இரண்டு பேர் கொல்லப்பட்ட நிலையில் யஹ்யா சின்வருக்கு புதிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இஸ்ரேல் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்தியதில் இருந்து இவர் பொதுவெளியில் தோன்றாதது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஹமாஸின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள யஹ்யா சின்வர் அழித்தொழிக்கப்பட வேண்டியவர் என்றும் ஹமாஸ் அமைப்பு உலகத்தில் இருந்தே துடைத்தெறியப்படும் என்றும் இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் காட்ஸ் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் ஏற்பட்டுள்ள கலவரங்களை கட்டுப்படுத்த ஆறாயிரம் சிறப்பு போலீசாரை தயார் நிலையில் அரசு களமிறக்கியுள்ளது. பிரித்தானியாவின் சவுத்போர்ட் பகுதியில் நடந்த கொடூர சம்பவத்தில் மூன்று குழந்தைகள் கொல்லப்பட்டதை தொடர்ந்து நாடு முழுவதும் கலவரம் வெடித்துள்ளது. திங்கட்கிழமை தெற்கு இங்கிலாந்தில் உள்ள பிளைமவுத்தில் கலவரக்காரர்கள் செங்கற்கள் மற்றும் பட்டாசுகளை தூக்கி எறிந்து தாக்கியதில் போலீசார் பலர் காயமடைந்துள்ளனர். அத்துடன் இதில் ஈடுபட்ட ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் வடக்கு அயர்லாந்தின் பெல்பாஸ்டில் நடந்த கலவரத்தில் முப்பது வயது மதிக்கத்தக்க நபர் படுகாயமடைந்ததோடு வெளிநாட்டவர் ஒருவரின் கடைக்கு கலவரக்காரர்கள் தீ வைக்க முயன்றனர். அப்போது இதனை தடுக்க முயன்ற அதிகாரி ஒருவரும் தாக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தை இனவெறி தூண்டுதலால் ஏற்பட்ட வெறுப்பு தாக்குதலாக போலீசார் அறிவித்துள்ளனர். பிரித்தானிய நகரங்களில் மேலும் ஒரு இரவு கலவரங்களுக்கு மத்தியில் கடந்த நிலையில் தீவிர வலதுசாரிகளின் கலவரங்களை கட்டுப்படுத்த ஆறாயிரம் சிறப்பு போலீஸ் படையை தயார் நிலையில் அரசு வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் கலவரக்காரர்களை அடைப்பதற்காக ஐநூறு சிறைச்சாலை இருப்பிடங்களை கூடுதலாக விடுவித்திருப்பதாக பிரித்தானிய நீதி அமைச்சர் ஹெய்டி அலெக்சாண்டர் பிபிசி ரேடியோவில் தெரிவித்துள்ளார்.
வங்கதேசத்தில் அமைதியற்ற ஒரு சூழலே நிலவி வருகின்ற நிலையில் விரைவில் அங்கு அமையும் இடைக்கால அரசை நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் வழிநடத்துவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பிறகாவது அங்கே வன்முறை மெல்ல கட்டுக்குள் வருமென எதிர்பார்க்கப்படுகிறது. வறுமையை எதிர்த்து போராடியதற்காக பெயர் பெற்றவர்தான் இந்த யூனுஸ். வங்கதேசத்தில் இப்போது இடைக்கால அரசு அமைத்துள்ள நிலையில் அதை யூனுஸ் தலைமையேற்க வேண்டும் என்று மாணவர் அமைப்பினர் வலியுறுத்தியுள்ளனர். நேற்றைய தினம் இந்த பிரதமர் பதவியை ஏற்க தயார் என்றும் அவர் கூறியிருந்தார். இந்த சூழலில் தான் அவரை பிரதமராக தேர்வு செய்துள்ளனர். அதிபர் முகமது சஹாபுதீன் தலைமையில் நடந்த கூட்டத்தில் முகமது யூனுஸை பிரதமராக்க வேண்டும் என்ற கோரிக்கை ஏற்படுத்தப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் முப்படைகளின் தளபதிகளுடன் இடஒதுக்கீடு போராட்டத்தை முன்னின்று நடத்திய மாணவர் அமைப்பினரும் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. யூனுஸ் தலைமையில் விரைவில் இடைக்கால அரசு விரைவில் அமைக்கப்படும் என்று தங்களிடம் உறுதியளிக்கப்பட்டதாக மாணவர் அமைப்பினர் தெரிவித்தனர். மேலும் இடைக்கால அரசியல் அங்கம் வகிக்கும் பத்து தொடக்கம் பதினான்கு முக்கிய நபர்களின் பெயர் பட்டியலை மாணவர் அமைப்பினர் சமர்ப்பித்துள்ளனர். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.